அன்பு உறவுகள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். ETR வானொலியினுடைய நிறுவனர், அதிபர், அகரம் மற்றும் அகரதீபம் சஞ்சிகைகளின் ஆசிரியர் ரவீந்திரன், அவருடைய இணையர் பத்மஜோதி ஆகியோர் இன்று நாளிலே மணிவிழா காணுகின்ற இந்த வேளையிலே அவர்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். 60 வயது என்பது 3 தலைமுறையினுடைய வாழ்க்கை. ஒரு மனித வாழ்விலே வாழ்வின் பயன் என்ன என்று வினாவை எழுப்பினால், மானுடம் பயன்பெற அந்த வாழ்வு அமைந்திருந்தால் தான் சார்ந்த சமூகத்துக்கு, இனத்துக்கு பயனுள்ள வகையிலே அந்த வாழ்க்கை வாழப்பட்டிருந்தால் அது சிறப்பான வாழ்க்கை என்று கருதலாம். 20 வருடங்களுக்கு மேலான வானொலி அனுபவம், 10 வருடத்துக்கு மேலான
பே பண்றேன் உங்களுக்கு.
சஞ்சிகை நடத்திய அனுபவம் என்று ரவி மாஸ்டர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தான் சார்ந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக வாழ்ந்திருக்கின்றார் என்பதே இந்த மணிவிழா நிகழ்வின் அர்த்தமாக அமைந்திருக்கின்றது என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். நான் சுவிஸ் நாட்டிலே நிலவரம் பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் தான் ரவி மாஸ்டர் அவருடனான எனது அறிமுகம் 2007ஆம் ஆண்டின் அளவிலே நடைபெற்றது. அந்த நட்பு ஒரு சில வானொலி செவ்விகளின் ஊடாக தொடர்ந்து கொண்டிருந்த வேளையிலே 2009 மே மாதத்திலே நாங்கள் எல்லோரும் சந்தித்த அந்த துயர நிகழ்வு நடந்து முடிந்தது. உலகெங்கும் வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் மனமுடைந்து செயல் மறந்து முடங்கி கிடந்த அந்த காலகட்டத்திலே நானும் கூட என்னுடைய எழுத்து பணியை துறந்து முடங்கி கிடந்தேன். அந்த வேளையிலே ரவி மாஸ்டர் அவர்கள்தான் என்னை ஊக்குவித்து எழுத தூண்டி அவருடைய வானொலியிலே உலக வலம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சிக்காக களம் அமைத்து தந்து பின்னாளிலே அகரம் சஞ்சிகை கூடாக வாய்ப்பை வழங்கி என்னை மீண்டும் எழுந்து நடக்க செய்தவர். அந்த வகையிலே அவருக்கு நான் நன்றி கடன் பட்டவனாக இருக்கின்றேன். தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலே என்னுடைய முதலாவது நூல் அகரம் சஞ்சிகையிலே நான் எழுதிய கட்டுரைகள் அடங்கலாக தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திலே ஊடகர்களின் பங்கு என்கிற கட்டுரை தொகுதியை வெளியிட முடிந்தது. அது அகரம் வெளியீடாக வெளிவந்தது. அடுத்த ஆண்டிலே மற்றொரு வெளியீடை நான் செய்வதற்கும் எனக்கு ஊன்றுகோலாக இருந்தவர் அவர். உண்மைகள் பிடிவாதமானமை என்கின்ற கட்டுரை தொகுப்பை 2019ஆம் ஆண்டிலே நான் வெளியீடு செய்தேன். இங்கே முன்னைய சுற்றிலே பேசிய தம்பி தேவன் அவர்கள் இந்த அகரம் சஞ்சிகையிலே தன்னை இணைத்துக் கொண்டது எவ்வளவு பிரச்சனையை ரவி மாஸ்டர் அவர்களுக்கு உருவாக்கும் என்கின்றதை எடுத்து சொல்லியிருந்தார். தேவன் எவ்வளவு பிரச்சனைகளை ரவி மாஸ்டருக்கு கொடுத்தாரோ அதே போன்று நானும் நிறைய பிரச்சனைகளை ரவி மாஸ்டருக்கு கொடுத்திருக்கிறேன் என்னுடைய கட்டுரைகளுக்கு கூடாக. இந்த கட்டுரைகளுக்கு கூடாக பிரச்சனைகள் வருகின்ற ஒவ்வொரு வேளையிலும் கூட அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீர்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்ளுவேன், நீங்கள் எழுதுங்கள், அதை நாங்கள் பிரசுரிக்கின்றோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் மிக்க ஒருவராக, ஒரு சஞ்சிகையினுடைய ஆசிரியராக அவர் விளங்கி இருக்கின்றார். அது உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க குணாம்சம். நான் நினைத்து பார்க்கின்றேன், சில வேளைகளிலே நான் கட்டுரை எழுத தாமதமானால் சஞ்சிகையை நிறுத்தி வைத்து அல்லது தாமதிக்க செய்து அச்சுக்கு கொண்டு போகின்ற ஒரு பழக்கத்தை கூட வைத்திருந்தார். ஆனால் துர்வாய்ப்பாக கடந்த 1.5 வருடங்களாக அகரம் சஞ்சிகையிலே என்னால் கட்டுரை எழுத முடியவில்லை. அது எனக்கு மிகுந்த கவலை தருகின்ற ஒரு விடயம். நிச்சயமாக அவருக்கும் அது கவலை தருகின்ற விடயமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் நான் அகரம் சஞ்சிகைக்கு எழுத தொடங்குவேன் என்ற வாக்குறுதியை இந்த வேளையிலே அவருக்கு நான் வழங்கிக் கொள்கின்றேன். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு, ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கின்றார் என்பது பொதுவாக சொல்லப்படுகின்ற ஒரு கூற்று.
பெரும்பாலான வேளைகளிலே அது உண்மையாக அமைந்து விடுகின்றது. ரவி மாஸ்டரை பொறுத்தவரையிலே அது மிகவும் உண்மையான ஒரு கூற்று. அவருடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய இணையர் பத்மஜோதி அவர்கள் எப்போதும் துணை இருந்திருக்கின்றார், துணை இருந்து கொண்டிருக்கின்றார், துணை இருப்பார் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அதே போன்று குறிப்பாக அவருடைய ஒரே மகனான மயூரன் அவர்களுடைய பங்களிப்பு ஆரம்ப நாட்களிலே இந்த அகரம் சஞ்சிகையை வடிவமைக்கின்ற அந்த காலகட்டத்திலே நானும் கூட அதிலே சில விஷயங்களை செய்திருக்கின்றேன். எனக்கு தெரியும் மயூரனுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது. பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கூட நேரம் ஒதுக்கி மயூரன் அதுக்காக பாடுபட்டார். அதே போன்று இந்த வானொலியினுடைய நேயர்கள், ரவி மாஸ்டர் அவர்களுடைய நண்பர்கள் இன்று இந்த அவருடைய சாதனைகளுக்கு எல்லாம் துணை நிற்கின்ற அவர்கள் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியவர்கள். இன்றைய இந்த நிகழ்வு அதற்கான மிகப்பெரிய சாட்சி. இன்றைய நிகழ்வை முன்னெடுத்த வெற்றிமணி ஆசிரியர் சிவகுமாரன் அவர்களுக்கும் பரமேஷ் உள்ளிட்ட அவரது நண்பர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பான முறையில் இந்த அரங்கத்திலே தனது தமிழ் ஆளுமையை வெளிப்படுத்தியிருந்தார். நன்றி அவர்களுக்கும். தொடர்ந்து சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற திரு கிருஷ்ணா அம்பலவாணர், சிறந்த ஒரு கவிஞர். உண்மையில் தான் அவர் இல்லை இல்லை என்று அங்கே கைகாட்டுகின்றார். ஆனால் உண்மையிலே கவிஞருக்கான தோற்றமும் அந்த கவிஞர்களுக்கான ஒரு அடக்கமும் அவரிடம் இருக்கின்றது. ஆகவே அதனை நிச்சயமாக இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய மனதிலே இருக்கின்ற தோற்றம் ஒரு எண்ணம் குதித்தது. ஆகவேதான் இங்கே இந்த தருணத்திலே கூறிக்கொள்கின்றேன். அவரை அன்பு இணைந்து இந்த அரங்கத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.